அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா உங்க பேருண்ணா?
பேர் சசி. நம்பர்.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
நான் சேலம் தாரமங்கலம்ண்ணா.
சரி ஓகே. Arul dairy farm எப்படிண்ணா வந்தீங்க?
இப்போ யூடியூப் பார்த்து வந்தேண்ணா.
யூடியூப் எவ்வளோ நாளா ஃபாலோ பண்ணிட்டீங்க பிரதர்?
யூடியூப் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தோம்.
சரிங்க.
சரி மாடு வாங்கலாம்னு ஆசைப்பட்டோம்.
ம்.
சரி வந்தோம், பார்த்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ம். சரிங்க.
ரெண்டு மாடு வாங்கிட்டேன்.
ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க. ஓகே. வந்தோடனே எத்தனை மாடு மொத்தம் இருந்துச்சுண்ணா?
இப்போ வந்தோடனே பார்த்தா முப்பது மாடு பக்கம் இருக்குதுண்ணா.
முப்பது மாடு இருந்துச்சு.
ம்.
உங்களுக்கு இந்த ரெண்டு மாடு பிடிக்க காரணம் என்ன, அதை பத்தி சொல்லுங்கண்ணா.
ரெண்டு மாடு பிடிக்க காரணம், சரி பார்த்தோன்னா பொருள் தரமாக இருந்துச்சு.
ம்.
சரி அதனால் விலை முன்ன பின்ன இல்லாமல் நான் பார்த்துட்டு பிடிச்சதும் எடுத்துக்கிட்டோம்.
பிடிச்சி எடுத்துட்டு வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு ஆறு ஏழு மாடு இருக்குதுண்ணா.
ஆறு ஏழு மாடு வச்சிருக்கீங்க. என்ன விதமான மாடு வச்சிருக்கீங்க?
எல்லாம் ஜெர்சி டைப், இதே மாதிரி டைப் தான்.
ஜெ- ஜெர்சி ஹெச்எஃப் ரெண்டுமே வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ம்.
வரும்போது ரெண்டு விதமான மாடு தான் வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்களா? எத்தனை மாடு வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க?
வரும்போது ரெண்டு தான் வாங்கணும்னு நினச்சிட்டு வந்தோம்.
ம்.
பார்த்தா ரெண்டு பசங்க பார்த்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
பிடிச்சிருந்துச்சி. ஓகே ஓகே.
ரெண்டும் வாங்கிட்டோம். பேஷன் தேடி போகிறோம்.
ஆ.
அது பேஷன் இதாக எடுத்துக்கிட்டோம். அது எப்படி இருந்தாலும் ஏற்றுக்க வேண்டியது தான்.
எது தான். மற்ற இடத்துக்கு வேலைக்கு போனா இந்த சம்பளம் கிடைக்குமா?
கிடைக்காதுண்ணா.
கிடைக்காது.
மனநிறைவு கிடைக்காது.
ஆ, மன நிறைவு கிடைக்காது.
மனநிறைவு கிடைக்காது.
நம்ம ஒரு நிம்மதி இருக்காது.
நிம்மதி இருக்காது. நம்ம பிடிச்ச தொழில், பிடிச்ச தொழில் பிடிச்சி செய்கிறோம்.
மாடு வளர்த்தா நமக்கு நமக்கு ஆ. ஓகே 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 தேங்க்யூண்ணா. Thank you thank you.
Thank you.